வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இவங்களுக்கு காலுக்கு எதனா ஒரு தீர்வு சொல்லுங்கள். Okay, thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். இப்போ கடைக்கு போயிட்டு வந்தேன், ஃபோனை வச்சுட்டு போயிட்டேன். அங்கே போயிட்டு ஃபோனை தேடினா சரி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்னு பார்த்தேன் என்னென்ன வாங்கினேன்ட்டு. கிட்னி பழம் எவ்வளோ உங்கள் ஊரில்? சும்மா சொல்லுங்களேன். இன்னைக்கு கிட்னி பழம் சீசன் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. நான் வாங்கின கிட்னி பழம் ஒரு நிமிஷம் இருங்க, கீழே இருக்க வலிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்கி கீழே வச்சுட்டேன். இருங்க, ஒரு பக்கம் தூக்க முடியாது, தூக்கிட்டு வரேன். மறுபடியும் முருகா முருகா முருகா, செம்ம வெயிட்டாக இருக்கு. அப்பா முருங்கா நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு முருங்கா. இருக்கிறதுல ஒரு வயசான அம்மா விற்றுன்னு போனாங்க, பாவமாக இருந்துச்சு. சரி வீட்டில் முருங்காய் இருக்கிறது அந்த அம்மாவுக்கோசரம் நான் வாங்கினேன். சரி முள்ள வாங்க, என்னென்ன வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறேன். கிண்ணி பழம் தான் விலை ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் நான். ஓகே இங்கே பாருங்கள், இந்த கிண்ணி பழம் சைஸை பார்த்துங்க. இது வந்து 1 கிலோ 60 ரூபா. இது வந்து 2 கிலோ இருந்துச்சு. எனக்கு இன்னமும் நான் கேட்டேன் என்னங்கன்னா, ஆமாம் கிண்ணி பழம் சீசன் ஸ்டார்ட் ஆகலை, விலை ஜாஸ்தின்னாங்க. ஸோ இது வந்து ஒரு 120 ரூபா கொடுத்து வாங்கிட்டேன். மருமக கேட்டாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, அது போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டேன். இது மரவள்ளி கிழங்கு, இது எவ்வளோ இருந்துச்சு தெரியல எனக்கு. அப்படியே பீஸ் 50 ரூபான்னாங்க, ஒன்று வாங்கி வந்துட்டேன். ஓகேவா? இது வந்து லெமன். இப்போ நான் டயட்டில் இருக்கேன்.
நல்லா இருக்கு கிழங்கு எல்லாமே நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருக்குண்ணே?
கிழங்கு கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு.
கிழங்கு இதுவா? உள்ள நல்லா இருக்கு, என்ன மாதிரி இருக்கு? சரி நம்ம பேர மாதிரி இருக்குது, நல்லா வெள்ளையா. இது வந்து ஒரு முழு தேங்காய் பத்தை போட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். நம்மளுக்கு பத்தை போட தெரியாது. நான் டயட்டில் இருக்கிறதால டெய்லி காலைல லெமன் ஜூஸ் வெறும் தண்ணியில் அப்படியே கலக்கி குடிச்சிடுறது. ஓகே. ஒரு ஆயம்மா விற்றுன்னு போனாங்க, பார்க்கறது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. 20 20ன்னு கூவி இருந்தாங்க. சரி எவ்வளோமான்னு கேட்டால் 20 ரூபானாங்க. சரி 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டேன். வீட்டில் முருங்காய் இருக்குது, இருந்தாலும் அந்த அம்மாக்கோசரம் வாங்கினேன். ஏ முருங்கை நல்லா இருக்கா பாரு.
நல்லா இருக்குங்க.
நேற்று எவ்வளோ பார்த்த ரோட்டில் நீ?
ரோட்டு கிடையாது.
ரோட்டில் இல்லை, பழமுதிர் சோலையில் ஒரு முருங்கா, ஒரு முருங்கா 15 ரூபா பழமுதிர் சோலையில்.
15 ரூபா.
இது நல்லா இருக்குது, அது கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. அதையும் நாங்கள் வாங்கினோம். சென்னையில் எல்லாம் விலை ஜாஸ்தி இல்லையா? சென்னையில் இருக்க மக்களுக்கு கேன் கொடுத்து வச்சா கெத்துன்னு அர்த்தம். அதெல்லாம் என்னென்ன அது கலக்கிறாங்க. நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க அனுப்பிச்சிருந்தாங்க மணிசம்மான்ட்டு. அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் போயிட்டு கேனெல்லாம் உடச்சிட்டு வந்தார் போல இருக்குது. சரி இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துக்கலாம். அநேகமாக பீட்ரூட்டு போடுவாங்க. பீட்ரூட்டு கேரட்டு போட்டு எனக்கு பிடிக்காத ஒரு பணியம் பண்ணுவாங்க. சரி நம்ம டயட்டு தானே, வெறும் சாப்பாடு ரசம் ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். மாய் என்ன சமையல் பண்ணின்னு இருக்கேன் இன்னைக்கு?
காய் இன்னைக்கு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன்.
கேரட் பீன்ஸ் பொரிச்சு, அப்புறம்
அப்புறம் காரக்குழம்பு.
காரக்குழம்பா?
ஆமாம், போட்டிருக்கு, பூண்டு போட்டிருக்குங்க.
பூண்டு போட்டால் பூண்டு போடாமையா? முருங்கை வாங்கிட்டு வந்தேன், முருங்கை தொக்கு பண்ண நாளைக்கு பண்ணிடுறியா?
பூண்டு நாளைக்கு பண்ணுறேங்க, நாளைக்கு பண்ணுறேன்.
அந்த பார்க்குறது அந்த முருங்கை நேற்று நம்ம பழமுதிர் சொல்ல வாங்கினதுக்கும் இந்த பாட்டிக்கிட்ட வாங்கினது அவ்வளோ வித்தியாசம் பற்றியா?
அது வந்து அப்படியே நஞ்சு போய் அப்படியே
காஞ்சி போயிருந்துச்சுங்க. 15 ரூபா.
ஒரு முருங்கைக்காய் 15 ரூபா ரொம்ப.
இந்த ஆயாமா பாவம், நான் இந்த கண்டிப்பாக இந்த நான் ஃபோன் வச்சுட்டு போயிட்டேன். எத்தனை போய் தான் அந்த ஆயாமா காமிச்சிருப்பேன். முடியாமல் எடுத்துன்னு போகிறாங்க. அதே சில பேர் பேரம் பேசுகிறாங்க, 15 ரூபா கொடுக்குறியான்ட்டு. அதான் சரி திரும்பி யூட்டன் வச்சு அந்த ஆயாமா கிட்ட பாட்டி அம்மா கிட்ட வாங்கிட்டு வந்தேன். தோட்டத்துலேருந்து எடுத்துன்னு வராங்களாம். எனக்கு தெரிஞ்சு இங்கே எங்கேயும் தோட்டம் இல்லை. இந்த குன்றத்தூர், அப்புறம் வந்து சிறுவாபுரி, அங்கே தான் தோட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. எங்கள் வீட்டில் இல்லாத முருங்காவா ஒரு வாட்டி தொங்கிச்சுங்க. எங்கள் வீட்டில் ஒரு மரம் இருந்துச்சு. அந்த வர்தா புயலில் மரம் ஊந்துச்சு. குறைஞ்சது 100-150 காய் அப்படியே தொங்கும். கொய்யா மரம் இருந்துச்சு வாசலில். அந்த பழைய வீடியோ பார்க்கணும்னு தெரியும். வீடியோ எடுத்துனே அப்படியே கொய்யா மரத்தை காமிப்பேன். இந்த இடத்துல தான் இருந்துச்சு. இப்போ ஒரு சின்ன மரம் தான் இருக்குது. ஒரு முருங்கை மரம், கொய்யா மரம், கோவக்காய் கொடி வச்சுருந்தோம் இல்லை, எவ்வளோ கோவக்காய் இருந்துச்சு.
ஆமாம்
இந்த வர்தா புயல் எல்லாம் தூக்கின்னு போயிடுச்சு. தோட்டம் வைக்கிறதுக்கு உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாங்க.
மொட்டை மாடியில் தோட்டம் வைக்கலாமா?
எனக்கு அந்த படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல.
மேலே அந்த இரும்பு படிக்கட்டு,
எனக்கு அந்த அந்த இரும்பு படிக்கட்டை கால் ஜவ்வு பிடிச்சிக்கிச்சு.
இவங்களை அந்த கால் ஜவ்வு கிழிஞ்சதை அந்த இரும்பு படிக்கட்டு ஒன்று இருக்குது. அதை வைக்கிறப்போ இப்படி வைக்கிறப்போ கால் இப்படி ஆயிடுச்சு உங்களுக்கு இல்லை, அவ்வளோதான்.
ஆமாம்,
கறக்குன்னுச்சு கால், உள்ள ஜவ்வு கறக்குன்னு கிழிஞ்சிச்சு. 10 கட்டு போட்டோம்.
கிட்டத்தட்ட எத்தனை மாதம் ஆச்சுன்னா, மார்ச் மாதத்தில் இதாச்சு.
March,
பாருங்கள் எத்தனை மாதம் ஆகுதுன்ட்டு.
March, April, May, June, July, August, September, October, November, December, January, February.
ஒரு வருஷம் ஆக போகுது.
அதாவது
அடுத்த மாதம் 3ஆம் தேதி வந்ததுன்னா ஒரு வருஷம் ஆகுது. சரியாகலை இன்னும்.
ஜவ்வு கிழிஞ்ச
சரி ஆகுமா ஆகாதானே தெரில.
எலும்பு உடச்சுன்னா சேர்ந்துடும். ஜவ்வு தான் என்னன்னு தெரில. உங்களுக்கு ஐடியா தான் சொல்லுங்கள். 10 கட்டு போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு நடக்காமல் இருந்தாங்க சுத்தமாக, ஒரு ஸ்டெப் வைக்க முடியாது இல்லை.
ஷோப்பா உயிரே போயிடும்.
ஒரு வாட்டி ஹோட்டலுக்கு போயிட்டோம், சாப்பிட்டோம். அப்போ தான் கிழிஞ்சு அன்றைக்கி தான்.
ஒரு வாட்டி இல்லை, அன்னைக்கு தான் அது. சொல்லுங்க, நான் சொல்றதுக்குள்ள நீங்க சொல்றீங்க.
நீ சொல்லு, நீ சொல்லு, என்னாச்சு ஞாபகம் இல்லை. சொல்லு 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 சொல்லு.
அன்னைக்கு கால் வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு வந்து சரி நடந்தால் கொஞ்சம் சரியாயிடும்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு போயிருந்தோம். அவ்வளோதான், அந்த ஹோட்டல்லேருந்து இறங்கி வரவே முடியல என்னால் சுத்தமாக.
போலீஸ்காரங்க, ஒரு போலீஸ்காரன் இல்லையா அம்மா வந்து ஒரு ஹெல்ப் பண்ண ஞாபகம் இருக்கா அவனுக்கு?
ஆமாம்,
இறங்க முடியல, அவங்கள சுத்தமாக இறங்க முடியல.
சுத்தமாகவே இறங்கவே முடியல. அதுக்கு அன்றைக்கே தான் வந்து புத்தூர்கட்டு போனோம். புத்தூர்கட்டு போயிட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட மார்ச் மாதம் போயிட்டு மே நடுவில் வரைக்கும் நான் அந்த புத்தூர்கட்டு போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நடக்க முடியுது. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, கீழே உட்கார முடியாது. படிக்கட்டு வந்து ஒரு படிக்கட்டு இப்படி இறங்கிட்டு இன்னொரு காலை அதுலேயே வச்சுட்டு ஒன்று ஒன்றா தான் இறங்கணும்.
ஆமாம்,
அப்படியே நார்மலாக இறங்குற மாதிரி இறங்க முடியாது, கீழே உட்காரவே முடியாது.
ஃபாஸ்ட்டாகவும் நடக்க முடியல. அதுதான்
ஜவ்வு அதான் எலும்பு உடஞ்சா எலும்பு கூடிடுவாங்க. இந்த ஜவ்வு கிழிஞ்சா என்ன பண்ணுன்னு தெரியல. சரி, டாக்டர்கிட்ட நாங்கள் கேட்டது என்ன சொன்னார்னா, இனிமேல்ட்டு இவங்க வந்து ரன்னிங் ஓட போகிறதில்ல, ஃபுட்பால் விளையாட போகிறதில்ல, வீட்டில் இருக்க போகிறாங்க, கோயிலுக்கு போக போகிறாங்க, அதுக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், ஆப்ரேஷன்லாம் பண்ணால் ரொம்ப ரிஸ்க் ஆகிடும்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, நீயும் பாட்டி ஆகிட்டேன், நானும் தாத்தாவாயிட்டேன், என்னோட வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டோம். சரி, சமையல் பண்ணு. இதை வச்சு நீ இவங்களும் இப்போ ஒர்க் வேலைக்கு போகிறப்பெல்லாம் நல்லா இருந்தாங்க,
எனக்கு வந்து ஒரு ராசி இருக்குது. என்னன்னா, வேலைக்கு போகிற வரைக்கும் உடம்பு நல்லாயிருக்கும். நடுவில் ஒரு தடவை நான் என்ன பண்ணேன், என் பையன் வந்து விக்கி 10th படிக்கிறப்போ நான் என்ன பண்ணேன், அவனுக்கு இது பப்ளிக் எக்ஸாம்ன்றதால சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் லீவ் கேட்டிருந்தேன் எங்கள் ஆஃபீஸில். 1 மந்த் 2 மாதம் லீவ் கேட்டிருந்தேன். ஆனால் வந்து கொடுக்கல, 1 மந்த்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு லீவ் போட்டு மறுநாள் லீவ், இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து வரேன்னா மறுநாள்லேருந்து நான் லீவ் போட்டிருக்கேன் ஒரு மாதம். கரெக்டாக வந்தேன். மறுநாள் என்ன ஆச்சுன்னா, இங்கே பின்னாடி எங்களுக்கு சந்து மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சந்தில் ஏதோ எடுக்கிறதுக்காக போனேன். அப்படியே இப்படியே காலை இப்படி வச்சு அப்படியே வழுக்கி விட்டுடுச்சு. அப்படியே எனக்கு அங்கே தண்ணியெல்லாம் விழுது இல்லையா, மேலேருந்து அந்த இந்த தண்ணி, மோட்டர் தண்ணி, அது அப்படியே பாசி மாதிரி இருந்திருக்கு போல இருக்கு. கவனிக்கல, நான் பெருக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். அது இப்படி கால் வச்சு இப்படியே விழுந்துட்டேன் அப்படியே. அவ்வளோதான், சுத்தம். அன்றைக்கே வந்து கால் உடஞ்சி போச்சு மறுநாளே. அதுக்கப்புறம் அந்த 1 மந்த் லீவில் நான் வந்து அந்த கால் பிரச்சனையோடு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு போனால் சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸை விட்டு இது என்னது, பையன் மேரேஜுக்கு அப்போது நான் வந்துட்டு அவ்வளோதான், நான் வந்து பிரேக் எடுத்துகிட்டு வரப்போகிறேன்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸ்க்கு வேலையெல்லாம் முடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் போனேன் நான். இது வந்து 2022ல் சொல்கிறேன் நான். போனேன் பாருங்கள், கீழே விழுந்து கை உடஞ்சி போச்சு. ஆஃபீஸை விட்டு நிற்கிறேன்றதுக்கப்புறம் கையை உடஞ்சிச்சு, காலை உடஞ்சிச்சு, எல்லாம் போச்சு.
இப்போ எல்லாம் ஸ்லோ ஆக்டிவிட்டிஸ் ஆகிடுச்சு. என்ன சொல்கிறேன், வேலைக்கு போகிறப்போ நல்லா இருந்தாங்க, வேலை விட்டு ரெஸ்ட் எடுக்கலான்றப்போ கையும் உடஞ்சிச்சு, காலும் உடஞ்சிச்சு.
அதுதான் எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது.
இப்போது எல்லாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறாங்க.
கை வந்து ஓகே, கை இப்போ சரியாயிடுச்சு, புத்தூர் கட்டு தான் போட்டோம், சரியாயிடுச்சு.
கை ஓகே, கால் தான்.
ஆனால் காலு தான் எனக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது.
இவங்க வேலைக்கு போகிறப்போ நான் வெல்த்தியாக இருந்தேன், இப்போ இவங்க வேலைக்கு போகிறதில்ல, ஹெல்த்தியாக இருக்கேன். அவ்வளோதான் வித்தியாசம். இதுவும் கடந்து போகும் லைஃப்லன்ற மாதிரி போயினே இருக்குது. எது எப்போ என்ன நடக்குமோ நடந்தே தீரும். ஆல்ரெடி வந்து மேலே ஸ்கிரிப்ட் எழுதிட்டார் கடவுள், இப்படி தான் நடக்கணும், சாஃப்ட்வேர் பண்ணிட்டார், இதுதான் நடக்கணும் இதுதான் நடக்கும்ட்டு. போகிற வரைக்கும் போட்டோம். சரி, நீ பேசி வந்துட்டோம்.
கால் சரியாயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கால் சரியா இல்லை, நடக்கிற நல்லா தான் நடக்கிறாங்க.
நடக்கிறேன், ஆனால் வந்து நார்மலாக எல்லோரும் நடக்கிற மாதிரி நடக்க முடியாது. ஸ்லோவாக தான் நடப்பேன். படிக்கட்டு இறங்க முடியாது, கீழேயும் உட்கார முடியாது. எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சொல்கிறாங்க இது மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க, உட்காருங்க கீழேன்றாங்க. இப்போ நம்மளால முடியாமல் உட்காந்தோன்னா இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். அது வந்து நம்ம சொல்லி புரிய வைக்க முடியல. ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்றாங்க, என்னால் உட்கார முடியல.
ஆமாம்,
இப்போ வந்து நடக்கவே முடியாதவங்களை வந்துட்டு ரன்னிங் ரேஸ் ஓட சொன்னால் எப்படி இருக்கும்? இது வந்து என்னோட சிஸ்டர் சொன்னாங்க எனக்கு. மதுமிதா அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, சித்ரா, அவங்க தான் சொன்னாங்க.
அவங்களும் அந்த
இப்போ எல்லாரும் வந்து அது மாதிரி தான் சொல்கிறாங்க, சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக இது பண்ணுங்க சொல்கிறாங்க. நம்ம நடக்கவே முடியல, ரன்னிங் ரேஸ் ஓட சொன்னால் எப்படி? அது மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கும் வந்துட்டு கால் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, நடக்க முடியல, இதே மாதிரி ப்ராப்ளம் தான் இருக்குது. பட் அவங்களுக்கு இது என்னது படிக்கட்டு இறங்குறப்பெல்லாம் ஆகலை, அவங்களுக்கு நார்மலாக கால் வலி வந்துருச்சுல, அன்றைக்கி கூட நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருந்தோம். அவங்களுக்குமே இதே மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. அதுதான்
என்ன பண்ணுறது, காலில் மட்டும் ப்ராப்ளம் வரவே கூடாது. கையினா கூட சமாளிச்சிடலாம், கால் முக்கியம் இல்லை.
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
கையும் பிரச்சனை தான் இருந்தது. அந்த நான் பிரேக் எடுக்கிறப்போ கரெக்டாக ஆஃபீஸ்லேருந்து பிரேக் எடுக்கிறப்போ கை ப்ராப்ளம் ஆயிடுச்சு. கை ப்ராப்ளம் ஆனதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ்லேருந்து வரேன், இப்போ பிரேக் எடுக்கிறேன்றதால எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு தான் போகணுன்ற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இந்த ஒரு கையில் கட்டு போட்டுட்டு நான் இந்த ஒரே கையில் லெஃப்ட்லேயே தான் நான் வந்து லேப்டாப்பில் ஃபுல்லாகவே வந்து ரெண்டு மாதமா, ஆமாம் 2 மாதம் மேலேயே நான் ஒர்க் பண்ணேன். நான் அப்படியே ஒர்க் பண்ணிட்டு வந்தேன். நான்
இவங்க ஆஃபீஸிலே தெரியும், இவங்க பயங்கரமான சின்சியர் ஒர்க்கர்னு. லீவே போட மாட்டாங்க, பர்மிஷனே போட மாட்டாங்க.
லீவே போட நான் வருஷத்துக்கு 2 நாள் தான் லீவ் போடுவேன். ஆக்சுவலாக பொங்கல் அப்போ தான் இவர் ஊருக்கு போவார் இல்லையா, திருவண்ணாமலை போவார். வருஷத்துக்கு அந்த அந்த 2 நாள் பொங்கல் அப்போ நான் இவர் ஊருக்கு போயிடுவார். மறுநாள் அந்த 2 நாள் தான் பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், அந்த 2 நாள் தான் லீவ் போடுவேன். மிஞ்சி போனால் எக்ஸ்ட்ரீமாக போனால் மிஞ்சி போனால் 1 நாள் 2 நாள் அது மாதிரி லீவ் போட்டுருவோம். என்னோடய லீவ் எல்லாமே லேப்ஸ் தான் ஆகும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதுதான்
இனிமேல்ட்டு வேலைக்கு போகிறதா வேணாமா யோசனை இருக்கிறாங்க. சப்போஸ் கூப்பிட்டா என்ன பண்ணுவேன்?
பார்க்கலாம் எப்படின்ட்டு. பேரனை விட்டுட்டு போக முடியல, அதுதான்
பேரன் குழந்தையா கொஞ்சம் வளர்ந்துட்டான்னா அவங்க அம்மா பார்த்துப்பாங்க.
பார்க்கலாம் எப்படி இருக்குது.
நம்ம கிளம்பிட்டே இருக்கணும்.
நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு போகணும்னு நம்மளுக்கு எழுதியிருந்தா போக முடியும், போகக்கூடாது அவ்வளோதான்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆனால் உனக்கு போகணுன்னு ஆசை இருக்கா?
எனக்கு எப்போவுமே என்னோடய லைஃப் லாங் எனக்கு வந்து உழைச்சி என்னோடய சொந்த காலிலே தான் நிற்கணும்னு எனக்கு வந்து ரொம்ப ஆசை. எனக்கு எப்போவுமே நான் வந்து வேலையை விட்டு பிரேக் எடுத்து வருவேன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. பட்டு பையன் மேரேஜுக்காக பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அந்த வேலைகள்லாம் நான் ஆஃபீஸ் போனேன்னா எந்த வேலையும் ஒர்க்குமே பண்ண முடியாது. சரின்ட்டு அதுக்காக தான் நான் பிரேக் எடுத்து வந்தேன். ஸோ அந்த வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. அதனால் நம்மளுக்கு அது சந்தோஷம் இல்லையா. அதுக்கப்புறம் குழந்தை பேர குழந்தை பிறந்துட்டான், அது ஒரு சந்தோஷம், அது பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு. ஸோ அப்படியே போயிட்டுருக்கு.
எனக்கு வந்து பெருசாக சொல்கிற மாதிரி வேலையே கிடையாது. நான் எக்ஸ்போர்ட்டு தான். அதாவது ஒரு நாள் லே ஆஃப் இருக்கும், வேலை இருக்கும், வேலை இருக்காது. நமக்கு நிரந்தர சம்பளமே கிடையாது. ஏன்னா வேறு வேலைக்கு போனால் என்னால் முடியாது. அப்பாவும் தம்பியும் கிட்டத்தட்ட 22, 24 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறதால சரியான வேலைக்கு என்னால் போக முடியல.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப சம்பளம் கம்மி எனக்கு. 8,000 ரூபா, 12,000 ரூபா, 9,000 ரூபா லே ஆஃப் விட்ருவாங்க. அப்போ இவங்க வேலைக்கு போனதால் நான் இந்த ஃபேமிலி தப்பிச்சு இப்போ இந்த ஃபேமிலி நல்லா இருக்கிறதுக்கு 100% இவங்க தான் காரணம், நான் காரணம் கிடையாது. அது அவங்களுக்கும் தெரியும், பார்க்குறவங்க நம்ம ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இவங்க இல்லைன்னா இந்த வீடே கிடையாது. அதுதான். வேறு யாருந்தால் அது எப்படி இருக்குன்னு தெரியாது. All credits goes to my wife. Thank you my dear.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இன்றைக்கி வந்து அது என்னது, பீட்ரூட்டு கேரட், கேரட்னா பீட்ரூட் கலர் ஆகிட்டு இருக்கு. என்ன சிரிக்கிற?
ரெண்டும் ஒன்றா சேர்ந்தா அப்படிதான் ரெட்டு தான் ஆகும்.
ஒயிட் ரைஸ்,
காரக்குழம்பு.
பூண்டு குழம்பு திக்காக போட்டுருக்க, ரொம்ப திக்காக இருக்குது, ஆவி பறக்குது.
ஆமாம், அவ்வளோதாங்க. இன்னைக்கு இவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஆமாம்
ரைட். ரசம், நேற்று நைட் ரசம் நிறைய இருக்கே செய்யணுன்ட்டு.
ஆமாம்,
அவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி. வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இவங்களுக்கு காலுக்கு எதனா ஒரு தீர்வு சொல்லுங்கள். Okay, thank you.